எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு. இப்போ தான் மழை தூறிட்டுருக்கு. ஒரு சைடு வெயில் அடிக்குது, ஒரு சைடு மழை பெய்யுது. மழை பெய்யுது, எங்கே வரீங்க? ஓடுங்க ஓடுங்க ஓடு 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 போங்க.
மேகத்தை பார்த்தா வாழு வாழு மாதிரி இருக்கு.
என்னது, என்ன பண்ற? இங்கே மழை பெய்யுது, இங்கே விட வந்துரு. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, மழையில விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க அம்லே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான மொச்சக்கொட்டை குழம்பு தான் வைக்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா மொச்சக்கொட்டை குழம்பு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காகவே நம்ம வந்து இன்றைக்கி மொச்சக்கொட்டை குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க நம்ம மொச்சக்கொட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது பார்த்தீங்கன்னா நாங்கள் மொச்சக்கொட்டை குழம்பு பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையில சாப்பிட்டது ரொம்ப நாள் ஆயிடுச்சு மொச்சக்கொட்டை குழம்பு. இன்றைக்கி தான் நம்ம மொச்சக்கொட்டை குழம்பு ரொம்ப நாளுக்கு அப்புறம் சாப்பிட போகிறோம். இப்போ வாங்க நம்ம எப்படி வைக்கிறோங்கிறத பார்க்கலாம்.
அப்போ நானே சாப்பிட்டு ரொம்ப ரொம்ப வருஷம் கணக்காக ஆகிட்டு பிரியா.
ஆமாம் ஆமாம், சின்ன பிள்ளையில இதெல்லாம் அடிக்கடி வைப்பாங்க தான். இப்போ தான் அது வைக்கிறது கிடையாது. ஆனால் அது ஏன் வைக்க மாட்டாங்கன்னு சில பேர் வாய்வு அப்படின்னு சொல்லிட்டு தான் வைக்க மாட்டாங்க.
ஆமாம்.
அதில் எவ்வளோக்கு எவ்வளோ வாய்வு இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ சத்தும் கூட அதில் மொச்சக்கொட்டையில் இருக்குது. இன்றைக்கி நம்ம மொச்சக்கொட்டை குழம்பு வச்சு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். மொச்சக்கொட்டை குழம்புக்கு வந்து இப்போ மொச்சக்கொட்டை வந்து நம்ம ஊற வச்சிடலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மொச்சக்கொட்டை இருக்கும், கருப்பு மொச்சக்கொட்டை, வெள்ளை மொச்சக்கொட்டை. நம்ம வெள்ளை மொச்சக்கொட்டை தான் எடுத்திருக்கப்போ இதை வந்து நம்ம ஊற வச்சிடலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ நான் நைட்டே வந்து ஊற வைக்கிறேன். நம்ம காலைல குழம்பு வச்சிடலாம். மொச்சக்கொட்டை குழம்புக்கு பார்த்தீங்கன்னா நைட்டே வந்து மொச்சக்கொட்டையை வந்து ஊற வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கையில் எடுத்துக்காட்டு. நல்லா வந்து மொச்சக்கொட்டையும் நல்லா அமுங்கி பார்த்தா நல்லா வெந்துட்டு பாருங்க, மாவு மாதிரி வெளில வருது பாருங்க. இந்த ஸ்டேஜுக்கு வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். மொச்சக்கொட்டையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை இருக்குது, கருப்பு கலரும் வெள்ளை கலரும். நான் வெள்ளை கலர் மொச்சக்கொட்டை தான் வாங்கி வச்சிருக்கேன்.
நல்லா வந்துட்டு பிரியா.
நல்லா வெந்துருச்சு. மொச்சக்கொட்டை குழம்புக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். மொச்சக்கொட்டை வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகாய், கடுகு, மஞ்சத்தூள், வெந்தயம், தேங்காய், சோம்பு, கொஞ்சமாக வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் குழம்புத்தூள். இதுதான் வந்து மொச்சக்கொட்டை குழம்புக்கு தேவையான பொருள். இப்போ வந்து மொச்சக்கொட்டை குழம்பு வந்து தாளிச்சிடலாம். எண்ணெய் சட்டி பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு, கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அப்படியே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அடுத்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்து கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி பழமும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், குழம்புத்தூள். மசாலாலாம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். மசாலாலாம் நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. இப்போ வேக வச்சுக்கிற மொச்சக்கொட்டையை சேர்த்துடலாம். மசாலாவில் வந்து மொச்சக்கொட்டை போட்டு நல்லா வதக்கியாச்சு. அடுத்து வந்து புளிதண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு எலும்புச்சை பழ அளவுக்கு வந்து புளிதண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு வந்து தாளிச்சு ஊற்றியாச்சு. குழம்பு கொதிச்சு வரட்டும், மூடி வச்சிடலாம். குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொதிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிற தேங்காய், சோம்பு, வெங்காயம் மூணு சேர்த்து அரைச்சிருக்கோம். இப்போ அதையும் சேர்த்துடலாம்.
குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா திக்னஸாக சூப்பராக இருக்கு பாருங்க.
இன்னும் ஒரு கொதி வரணும் பிரியா.
இன்னும் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் குழம்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சூப்பராக வந்து மொச்சக்கொட்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா வாசமாக இருக்குது குழம்பு, நல்லா திக்காகவும் இருக்குது. மொச்சக்கொட்டையெல்லாம் நான் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பூ மாதிரி வந்து வெந்திருக்குது. அதுவும் தேங்காய் வெங்காயம் சோம்பெல்லாம் சேர்த்து அரைச்சி ஊற்றியும் குழம்பு நல்லா வாசமாக இருக்குது. நீங்களும் பார்த்தீங்கன்னா மொச்சக்கொட்டை வாங்கி இதே மாதிரியே குழம்பு வச்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
மொச்சை குழம்பு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கு குழம்பு. ம்.
எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு. இப்போ தான் மழை தூறிட்டுருக்கு. ஒரு சைடு வெயில் அடிக்குது, ஒரு சைடு மழை பெய்யுது. மழை பெய்யுது, எங்கே வரீங்க? ஓடுங்க ஓடுங்க ஓடு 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 போங்க.
மேகத்தை பார்த்தா வலு வலுப்பு மாதிரி இருக்கு. நாளைக்குதா.
என்னது, என்ன பண்ற? இங்கே மழை பெய்யுது, இங்கே விட வந்துரு.